எல்லாமே எல்லாமே வெயிட்டிங் லிஸ்ட்ல போயிடுச்சு. இப்போ இப்படிப்பட்ட ஆளுகளை வச்சு இந்த ரயில்வே நிர்வாகம் வேலை பார்த்தா இந்த ரயில்வே கோவில்பட்டியில லாபத்தை தருமா நஷ்டத்தை தருமா?
டைப்பிங்கே தெரியல சார்.
அடுத்து பாத்தீங்கன்னா தமிழ்காரர் ஒரு ஆள் இருக்காரு. அவர் பேர் என்னங்க? அவர் பேர் கரெக்டா சொல்றோம். அவர்கிட்ட முதல்ல சொல்றோம், அவருக்கு தமிழும் தெரியல இங்கிலீஷும் தெரியல, நீங்க உதவி பண்ணுங்கன்னு சொல்றோம். அவரு எனக்கு இங்கிலீஷும் தெரியல ஹிந்தியும் தெரியலன்னு சொல்றோம். ஆனா அவரு என்ன நினைக்காரு, பக்கத்துல உள்ளவரு தமிழ்நாட்டுக்காரன் தானே எப்படி போய் தொலைட்டோம் அப்படின்னு அவர் ஹெல்ப் பண்ண மாட்டேங்காரு. நான் பணம் என்றதான் முக்கியங்காரு. இவருக்கு வந்து எந்த வேலையுமே தெரியாத ஒரு ஆளை தட்கல் ticket கவுண்டருக்கு கொண்டு போட்டிருக்காங்க.
டைப்பிங்கே தெரியல, டைப்பிங்
ஒரு டிக்கெட்டை மூணு மூணு டைம் அடிச்சு இன்னைக்கு என்னாச்சுன்னா அந்த ஒரு டிக்கெட் மட்டும் கிடைச்சு இருக்கிற அதுக்கு பின்னா பின்வரிசையில வந்து ஒரு பதினஞ்சு பத்து பேருக்குமே எதுவுமே ஒரு டிக்கெட்டை மூணு டைம் அடிச்சிருக்காரு.
ம்.
அதுக்கு ஃபுல்லாமே எல்லாமே வெயிட்டிங் லிஸ்ட்ல போயிடுச்சு. இப்போ இப்படிப்பட்ட ஆளுகளை வச்சு இந்த ரயில்வே நிர்வாகம் வேலை பார்த்தா இந்த ரயில்வே கோவில்பட்டியில லாபத்தை தருமா நஷ்டத்தை தருமா?
டைப்பிங்கே தெரியல சார்.
அடுத்து பாத்தீங்கன்னா தமிழ்காரர் ஒரு ஆள் இருக்காரு. அவர் பேர் என்னங்க? அவர் பேர் கரெக்டா சொல்றோம். அவர்கிட்ட முதல்ல சொல்றோம், அவருக்கு தமிழும் தெரியல இங்கிலீஷும் தெரியல, நீங்க உதவி பண்ணுங்கன்னு சொல்றோம். அவரு எனக்கு அவன் வந்து ட்ரைனிங்ல இருக்கிறான், அதனால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
அது இதெல்லாம் என்ன காமிக்குன்னா இந்த கோவில்பட்டி ரயில்வே நிர்வாகம் ரொம்ப மோசமா இருக்கு. இங்க இருக்கிற ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து இந்த மாதிரியான ஆளுகளை வந்து கவனிக்கல.
ஆ.
உள்ள இதுக்கு முன்னாடியும் சரி, நான் ரெண்டு மூணு டைம் வந்திருக்கேன். இந்த பர்டிகுலரா அந்த உள்ள இருக்கிறார் பாருங்க, அவர் வந்து இங்க வேலை பார்த்தாங்கன்னா பொதுமக்களுக்கு மிகப்பெரிய கெட்ட பேரை கொண்டு வருவாரு. வக்கர புத்தின்னு சொல்லுவாங்கல்ல, வந்தா பொதுவா மக்கள் வந்து கேட்கறதுக்கு சரியான பதில் சொல்வதில்லை.
ம்.
ஏன் அவர் வேலை வந்து நான் பணம் என்ன போறாங்கிறாரு. ஆனா ஒரு முக்கியமான கட்டம் இருக்கு. தக்க டிக்கெட்டுங்கிறது ரெண்டு நிமிஷத்துல கிடைக்கும். அவர் இன்னைக்கு அதை செய்யல. இன்னைக்கு பொதுமக்கள் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால இந்த இந்த இவர் மேல நடவடிக்கை எடுக்கணும். உள்ள அவருக்கு உதவி புரியாத அந்த ஆள் மேல உடனடியாக ரயில்வே நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கணும் என்கிறத கேட்டுக்கொள்ளும். அதுக்கு காரணமே அந்த உட்கார்ந்து இருக்காருல்ல அவர் தான். அவர்கிட்ட வந்தவனே நம்ம சொல்லியாச்சு, இவருக்கு தமிழ் தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது, எதுவுமே தெரியாது, உதவி பண்ணுங்க, நான் எதுக்கு உதவி பண்ணணுங்கிறாரு. முத்துக்குமார் அட்வொகேட் கோவில்பட்டி. நான் போற கொடுக்க எஸ்எம் வந்து ஏதாவது விளக்கம் சொல்லிட்டு சார், இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. எஸ்எம் வந்து இங்க வந்து என்ன நடந்திருக்குன்னு கேட்கணும்ல சார்.
என்ன இந்த இன்னைக்கு இன்னைக்கு வந்து எந்த இவங்க சொல்லிட்டாங்க, சொல்லாதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க.
அதுக்காக நாங்க நின்றுட்டு இருக்கோம். எஸ்எம் வந்து நான் அவரை வந்து பாக்குறேன், இங்க அவர் நிர்வாகமே கோளாறுல நிக்கி சார். அவரு கீழே நிர்வாகமே கோளாறு இருக்கா. எஸ்எம் தான் இப்படி பண்றாரான்னு தெரியல. அப்போ அவருடைய நிர்வாகம் இங்க இல்ல, கேட்கல. பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு நிக்காங்க. எஸ்எம் அவர் ரூம்ல இருந்து வெளியிலே வரமாட்டார் போல. அதனாலதான் இந்த மாதிரியான தவறுகள் நடக்குங்க.
தமிழ் தெரிஞ்ச ஹெல்ப்ல போட வேண்டியது, போட வேண்டியது.
ஒட்டுமொத்த பிளானுமே இவரால போச்சு சார் இன்னைக்கு. இல்லையா?
எஸ்எஸ்சி
அவர்கிட்ட பேசிட்டு அதுக்கு பிறகு சொல்லுங்க. ஆளாளுக்கு பதில் நானும் ஒரு பத்து பேரை கூப்பிடுவேன்.
நீங்க நாலு பேரை கூட்டு வரும்போது
ஆமா, நானும் ஒரு பத்து பேரை கூப்பிடுவேன்.
லாக் ஆகி கேபிள்
ஆமா, அது யாராவது
தயவு செய்து இது என்னென்ன
முடியாது.
ஆமா சொன்னாங்க
பழக்கம்?
வண்டி வண்டி லாக் ஆகி
பிளாக் எடுத்து வச்சு போட்டுருக்காங்க சார்.
ஆக்சுவலி இங்க தனியா எஸ்எம்ஆர் போஸ்டிங் இருந்துச்சுன்னா நீங்க பார்க்கலாம்.
அவங்க பத்திரிக்கை எடுப்பாங்க, எடுக்கட்டும் எடுக்கட்டும், வெளியே
எஸ்எம்ஆர்
அங்க எடுத்துட்டீங்கல்ல
தெரியணும்ல சார். நீங்க அங்க வராதனால தான் பிரச்சனை சார். சார் நீங்க வந்து
இல்ல இல்ல இங்க தனியா
கம்ப்ளைண்ட் ஏன் சார் அவங்க
ஒரு
எஸ்எம்ஆர் இங்க யாருமே கிடையாது.
கம்ப்ளைண்ட் இல்ல இல்ல சார்
இங்க வண்டி நிப்பாட்டுறவங்க பாரு.
சார் இஷ்யூஸ் வருது, இஷ்யூஸ் வருது.
சார் கம்ப்ளைண்ட் சார் ஐயா அது அதை எத்தனை தடவை எடுப்பாங்க?
இல்ல அவங்க விஷயத்தை சொல்லட்டும் சார், வெளியே தெரியுது சார். இங்க எஸ்எம்ஐ அவரு பேசுறாருல சார், அவங்க எஸ்எம்ஐ இல்ல
அங்கெல்லாம் எடுப்பீங்க. இப்ப சும்மா வீட்டு சார்
நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க
உங்களால சம்பந்தத்தை பேசுறாங்க
பொதுவா பேசுறதெல்லாம் எடுக்க இருக்காதுங்க ஐயா.
கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து ஃபார்வர்ட் பண்ண முடியும். அவ்வளவுதான் என்னோட ஒர்க்கு.
இந்த கம்ப்ளைண்ட் புக்கு கொடுங்க சார்.
சார். எஸ்எம் இருக்கீங்க, ஒரு இஷ்யூஸ் வருது அங்க வரும்போது உங்க உங்களுடைய பொறுப்பா பாருங்க.
கம்ப்ளைண்ட் புக் கம்ப்ளைண்ட் இல்ல, அதான் நீங்க கம்ப்ளைண்ட் இங்க வந்து சொல்லுங்க, கம்ப்ளைண்டா கொடுங்க, நான் கம்ப்ளைண்ட்டை ஃபார்வர்டு தான் பண்ண முடியும் என்னால.
கம்ப்ளைண்ட் புக்கு சார் கேளுங்க சார். அவருக்கு வண்டி பிளாக் ஆயிருக்கு. வண்டி அவர் நிப்பாட்டிட்டு நம்ம லைன் பிளாக்ல கிளியர் பண்ண முடியாது.
இங்க பாருங்க, கண்ட்ரோல்ல இருந்து என்ன கேட்டுட்டே இருக்காங்க, வண்டி நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களான்ட்டு.
அவர் அவர் தான் போர்டை ஒர்க் பண்ணணும். ஸோ அந்த டைம்ல நம்ம உடனே போர்டு எடுத்தோம் சார், இந்த மாதிரி பிளாக் ஆயிருக்கு, போர்டு ஆயிருச்சு, வண்டி போர்டு ஆயிருச்சு.
இல்ல, இங்க தனியா எஸ்எம்ஆர் இருந்தாங்கன்னா நீங்க சொல்ற எதா இருந்தாலும் பாப்பாங்க. இங்க எஸ்எம்ஆரே கிடையாது.
போர்டுல அவர் தான் பேனல்ல ஒர்க் பண்ண முடியும், வேற யாரும் எடுக்க முடியாது. அது வந்து நம்ம ஒரு பத்தாயிரம் ஐயாயிரம் எட்டாயிரம் ஐயாயிரம் உயிருக்கு வந்து சம்மந்தப்பட்டது, சரிங்களா? அதனால அது முடிஞ்சிருச்சு.
இல்ல, அவ்வளவுதான்.
இப்போ உங்களுடைய என்ன கருத்தோ அதை வந்து கம்ப்ளைண்ட் புக்கில் எழுதுங்க
கம்ப்ளைண்ட் புக்ல நீங்க வந்து இங்க ஒருத்தங்க உண்டு, அவங்க இப்ப போஸ்டிங் எடுத்துட்டாங்க.
சரி, எஸ்எம்ஆருக்கு அடுத்து யார் அப்போ?
இல்ல, நாங்க இங்க வந்து இங்க டியூட்டியை தான் பார்க்க முடியும்.
இல்ல சார், இல்ல அப்போ உங்ககிட்ட நான் பேசுறதுக்கு அருகதே இல்ல சார்.
ட்ரெயின் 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 பாக்ஸ் அதுதான் உங்களுக்கு நான் கம்ப்ளைண்ட் புக் கொடுக்குறேன் உங்களுக்கு.
நான் என்ன சொல்றேன், உங்க சார் உங்க டியூட்டிக்குமே அதுமே கம்ப்ளைண்ட் இப்படிதான் இஷ்யூவை பெருசாக்குறீங்க சார்.
சார். இருங்க சார், உட்காருங்க சார். சார் அவருடைய சுச்சுவேஷன்
இஷ்யூஸை பெருசாக்குறதே நீங்க தான்.
உங்களுடைய சுச்சுவேஷன்
சம்பந்தம் இல்லாம இஷ்யூஸை
இல்ல, இங்க பாருங்க, இந்த
டைமிங்
பெருசாக்குறீங்க சார்.
இந்த இந்த மிஷினை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா இல்லையா நீங்க?
சார் ஒரு நிர்வாகம் சார், ஒரு ஒரு சாதாரண ஒரு மேட்டரை புரிஞ்சுவாங்க. ஒரு இன்ஸ்பெக்டர் இல்லைன்னா எஸ்ஐ பார்ப்பாங்க, எஸ்ஐ இல்லைன்னா எஸ்எஸ்ஐ பார்ப்பாங்க.
சார் சார் அவருடைய சுச்சுவேஷன் அந்த மாதிரி சார்.
இதுதான் நிர்வாகம். அது புரி புரிஞ்சுக்கிட்டேன், நான் புரிஞ்சுக்கிட்டேன் புரிஞ்சுக்கிட்டேன்.
அதெல்லாம் அது அவர் புரிஞ்சு அவர் சொல்ல தெரியல, வேற ஒன்றும் இல்லை சார்.
அவர் சொல்ல பேச சொல்லுங்க.
அவருக்கு அவர் வந்து நம்ம எஸ்எம்ஆர் எஸ்எம்ஆர்ன்ற மைண்ட்ல இருக்காரு.
ஆ
அது ஒன்றும் இல்லை. அவர் பேனல் லாக் ஆயிட்டனால அவர் அதை விட்டு வெளியே போக முடியாது.
சார், அதான் அவர்.
சார் போதும் விடுங்க. பேனல் இருக்கிற இடத்துல வீடியோ எடுக்கக்கூடாது.